ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா டோல்கேட் பக்கம், நாங்குநேரி டோல்கேட் கரந்தநேரி பக்கத்தில், அதாவது மூன்றடைப்பு பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இடம் பார்த்தீங்கன்னா 4 வே டச்சில் இருக்குது. ஒரு சைடு வந்து, அதாவது ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக 100 அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜ் இருக்குது. பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து அகலம் கூடுதலும் ஒரு சைடு குறைவாகமாக இருக்கும். பின்பகுதியில் இந்த கல் போட்டிருக்கு பாருங்க, கல்லுக்கு பின்பகுதியில் ஒரு பாதை, அதுவும் ஒரு பாதை தான். இது உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் 28 சென்ட் மொத்தம் இருக்குங்க. 28 சென்ட். ஒரு சென்டோட விலை 4 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் வந்து இந்த ரோட்டு மட்டத்தில் வந்து கொஞ்சம் கீழே தாழ்ந்து இருக்குது பார்த்தீங்களா. அதனால் நம்ம அதை வந்து அதை அனுசரித்து அவங்க விலையும் வந்து குறைப்பாங்க. கேட்குறது வந்து 4 லட்சம், 28 சென்ட். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்களா அலுவலகங்கள், வீடுகள், குடியிருப்புகள் உள்ள இடம்தான். ஸோ இந்த விலை வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு பிரித்து நீங்கள் கொடுக்கதாக இருந்தால் இது பேக் சைடு பின்பக்கம் உள்ள பாதையில் ஆட்கள் வராங்க. ஸோ இப்போ நான் நிற்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு அகலம் குறைவாக இருக்கும் சைடில், அந்த பக்கம் அகலம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு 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 வால் டைப்பில் வரும், கார்னர். இந்த சைடு ஃப்ரண்டேஜ் வந்து குறைவாக இருக்கும், சைடு ஃப்ரண்டேஜ். அந்த பக்கம் சைடு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் 4 வே டச்சு, நல்ல ஒரு இடம். விலையும் ரொம்ப சிம்பிளாக கேட்காங்க. ஃப்ரண்டேஜ் வந்து குறையாமல் 100 அடி இருக்கும். நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணணுன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நான் உங்களுக்கு கரெக்டான இது தாரேன். தேவையானால் நம்ம கண்டிப்பாக ரேட்டில் வந்து குறைப்போம்.